ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, எந்த ஒரு தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாது. தியான வசனம் விடுதலை பயணம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் இருபத்தி ஏழு. என் பேரச்சத்தை உனக்கு முன்னர் அனுப்பி உன்னை எதிர்ப்படும் எல்லா மக்களையும் நான் கதிகலங்கச் செய்வேன். உன் பகைவர் அனைவரும் உனக்கு புறம் காட்டச் செய்வேன். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற வசனம், எவருக்கும் பயப்படாமல் உனக்கு முன்பாக நான் செல்வேன். மேற்கண்ட விவிலிய வசனத்தின் முன் பகுதியையும் பின் பகுதியையும் கவனிப்போமானால், இறைவன் இஸ்ரவேல் மக்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாத்ததையும் அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்ததையும் குறித்து அறிந்து கொள்கின்றோம். இறைவனுடைய பிள்ளைகளான நமக்கும் கூட ஆண்டவர் இன்றைக்கு இந்த வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார். இறைவனுடைய வார்த்தை நமக்கு முன்பாக சென்று நமக்கு விரோதமாய் எழும்பும் போராட்டங்களை முறியடிக்கும். பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் மோவாபிய ராஜாவான பாலாக்கை குறித்து எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். பாலாக் ராஜா தீர்க்கதரிசியான பிலேயாமை அழைத்து இஸ்ரவேல் மக்களை சபிக்கும்படி கூறினார். பிலேயாம் இஸ்ரவேல் மக்களை பார்த்தபொழுது இறை ஆவியானவர் அவர் மீது வந்தபடியால் அவர் கண்கள் திறக்கப்பட்டது. இறை ஆவியானவர் அவரை தொட்டபோது இறைவன் இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்து எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் காரியங்களை வெளிப்படுத்தினார். ஆம், பிலேயாமின் மூலம் சாபத்திற்கு பதிலாக ஆசீர்வாதம் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிப்பட்டது. இறை ஜனங்களை சபிக்கும்படி வந்த மனிதனுடைய கண்களை இறைவன் திறந்தபடியினால் இஸ்ரவேல் மக்கள் சாபத்திற்கு பதிலாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர். நம்முடைய இறைவன் எவ்வளவு அற்புதமானவர்! பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்களை இறைவன் மாற்றி உங்களுக்கு உதவும்படி ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் மக்கள் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தமது பிள்ளைகளாகிய அவர்களை இறைவன் சாபத்திலிருந்து பாதுகாத்தார். அதுபோலவே இறை பிள்ளைகளாகிய உங்களை எந்த ஒரு சத்துருவும் அணுகாதபடி பாதுகாப்பார். உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக ஒரு மந்திரவாதமும் கிரியையும் செய்யாது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில், படிக்கின்ற இடத்தில் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின் மத்தியில் இறைவனை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை மாற்றி போடுவார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்களை இறைவன் மாற்றி உங்களுக்கு உதவும்படி ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு எதிராய் ஒரு வழியை வருகிறவர்கள் ஒரு வழியாய் ஓடிப் போவார்கள். கடவுள் உங்களை எப்போதும் தமது செட்டைகளின் கீழ் மூடி மறைத்து பாதுகாப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, உம்முடைய ஆசீர்வாதமான வார்த்தைக்காக நன்றி கூறுகின்றேன். இஸ்ரவேல் மக்களை சத்துருக்களிடமிருந்து பாதுகாத்த இறைவன் என்னையும் பாதுகாக்க வல்லவர் என்பதை நான் அறிவேன். பொல்லாத பிசாசின் கிரியைகளுக்கு என்னை விலக்கி பாதுகாத்தருளும். உம்முடைய வல்லமை நிறைந்த கரத்தினால் என்னை தீங்கிற்கு விலக்கி காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் நன்மையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.